மனசிலாயோ ஒட்டுமொத்த மண்பதையுமே ஆக்கிரமித்து விட்டது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஜாப்பனீஸ் ஏஐ வெர்ஷன். அங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் வந்து சூப்பர் ஸ்டார் பண்ண மாதிரியே அதை அப்படியே ஏஐயில் கிரியேட் பண்ணி இந்த மனசிலாயோ பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா அங்கே இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக வேஷ்டியில், அதுக்கப்புறம் சாரியில் அப்படின்னு விதவிதமாக காஸ்டியூம்ஸ் வந்து போட்டு அங்கே இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாருடைய ரசிகைகள் எல்லாரும் பயங்கரமாக சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஸ்டெப்ஸை போட்டு இதுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கனடா, அங்கே இருக்கக்கூடியவங்களும் சரி நிறையா பேர் இதுக்கு வந்து ரீல்ஸ்லாம் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வைரல் ஆகிட்டு இருக்காங்க, ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. இந்த பாட்டு எங்கே போனாலும் எல்லா இடங்கள்லையுமே இந்த பாட்டு தான். இப்போது முழுக்க முழுக்க மனசிலாயோ பாடல் தான். அதுவும் இது ஒரு டான்ஸா, இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பா அப்படின்னு சில பேர் கதறியதை நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த ஸ்டெப்பை தான் விதவிதமாக காஸ்டியூம் போட்டு எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இப்போ மக்கள் வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இதுதான் அந்த பாடலுக்கு கிடச்சிருக்கக்கூடிய வெற்றி. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கேரளாவில் இருக்கக்கூடியவங்க, அங்கே இருக்கக்கூடிய சேட்டாக்களும் சேச்சிக்களும் இந்த பாடலை போட்டு கலக்கிட்டு இருக்காங்க டான்ஸில். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தோம் நிச்சயமாக வேட்டையனுடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் வரும், நல்லா ஹிட் அடிக்கும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ஹிட் அடிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சி பார்க்கல. ஏன்னா ரொம்ப ஹைப் வந்து அது கொஞ்சம் கீழே தான் நம்ம வச்சுருந்தோம். ஏன்னா ஹுக்குமோடலாம் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. ஹுக்கும்னா அது ஒரே ஒரு ஹுக்கும் தான், அது மாதிரி இன்னொன்று வருமாங்கிறது நமக்கே ஒரு சந்தேகம் தான் வச்சுக்கோங்களேன். ஹுக்கும் மாதிரி ஒரு சம்பவம் அப்படின்லாம் நம்ம நினச்சி பார்க்கல. ஆனால் இது வந்து ஹுக்குமுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத வேற ஒரு ஜானர் இந்த பாட்டு. அதனால நம்ம இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுறதே தப்பு. இது மாதிரி ஒரு ஜானரோட இருக்கக்கூடிய பாடல் வேறு ஏதாவது இருக்கலாம் வேட்டையனில், இதுக்கப்புறம் வரும்போது தெரியும். ஆனால் இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் காவாலையா பாட்டு எப்படி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிச்சோ வந்த உடனே, இது வந்து இன்னும் அதுக்கும் மேலே போயிடுச்சு. இந்த பாட்டு மனசிலாயோ அப்படிங்கிறது இன்னும் பயங்கர பட்டி தொட்டி எங்க எல்லாம் பட்டையை கிளப்புற அளவுக்கு பயங்கர ட்ரெண்டாக இருக்குது. நிச்சயமாக வேட்டையனுடைய ப்ரொமோஷனுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாட்டை அவங்க ரிலீஸ் பண்ணது ஒரு சரியான டெசிஷன். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு அதிரி புதிரி ஹிட் ஆகிருக்கு இந்த பாட்டு. அதுவும் ரெண்டு பாடலாசிரியர்கள் எழுதியிருக்காங்க, விஷ்ணு எடவன் அவரும், இன்னொரு பக்கம் நம்ம சூப்பர் சுப்பு சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறியர், தலைவர் வெறியர், இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செதுக்குனதுல இந்த பாட்டு நல்லாவே செதுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை நமக்கு ஏற்படுத்தியிருக்கு. அதுபோக இந்த படத்தில் ரீ ரெக்கார்டிங், அதில் அனிருத் அவர்கள் என்ன மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. எல்லாத்துக்கும் மேலே அடுத்து வரக்கூடிய கூலி, அது மேலேயும் இப்போவே எக்ஸ்பெக்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதுலேயும் நம்ம விஷ்ணு பாடலாசிரியர் அவர் வந்து ஒரு பாட்டு கூலி திரைப்படத்துலையும் எழுதுறாருங்கிறத அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. நிச்சயமாக சூப்பர் சுப்பு அவர்களும் கூலியில் ஒரு பாட்டு எழுதணுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசை. நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்பெல்லாம் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பாட்டை இது வரைக்கும் நீங்கள் எத்தனை தடவை கேட்டிருக்கீங்க மனசிலாயோ? ஏன்னா ஜப்பானு, கன்னடா, ஆந்திரா எல்லா இடங்கள்லையும் இப்படி பட்டையை கிளப்பிட்டு இருக்கு இந்த பாட்டு.
உங்களுடைய ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க கீழே கமெண்ட் செக்ஷனில். அது மாதிரி கூலியில் அமீர் கான் அவர்கள் நடிக்கிறாருங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. வத்திக்குச்சி திலீபன் அவர்கள் நடிக்கிறாரு, அவர் ஒரு முக்கியமான கேரக்டர் இந்த படத்தில் இருக்குது கூலி திரைப்படத்தில். அதனால் அடுத்து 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 சூப்பர் ஸ்டாருடைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. பயங்கரமாக நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் செலிப்ரேட் பண்ண போகிறோம், கொண்டாட போகிறோம். திருவிழா தான் நமக்கு முழுக்க முழுக்க. ஏன்னா அக்டோபர் 10 வேட்டையன் ரிலீஸ் ஆகுது, உலகம் முழுக்க கிராண்ட் ரிலீஸ். வரக்கூடிய செப்டம்பர் 20ஆம் தேதி ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்கிற தகவல் வெளியாக இருக்குது சென்னை நேரு ஸ்டேடியத்தில். தொடர்ந்து கொண்டாடுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.